லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்துட்டு சக்தி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. ஜனனி வந்துட்டு இருக்கிறாங்க. என்ன தான் நடந்துச்சு, அன்னைக்கு என்ன ஆச்சு, வீட்டில் என்ன நடக்குதுன்ற மாதிரி கேட்க ஜனனி வந்துட்டு சொல்ல வராங்க. உடனே குணசேகரன் வந்துட்டு இவளுங்க தாண்டா ஏதோ பிளான் பண்ணி உங்கள் அண்ணியை வந்து சாச்சு ஆஸ்பத்திரியில் உட்கார வச்சுக்கிறானுங்க அந்த ஜீவானந்தத்தோடு சேர்ந்துன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு நீங்கள் போலீஸும் கூடவே இருக்குது. அந்த ஜீவானந்தம் தான் பொண்டாட்டியை கொன்னது இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கிற பொம்பளை ஆளுங்களை கூட்டு சேர்த்துக்கிட்டு மற்ற பொம்பளை ஆளுங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கான், வேணும்னே எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சில போதும் நிறுத்துங்க, அவர் பொண்டாட்டியை கொன்னதை நீங்கள் பார்த்தீங்களா, உண்மையிலேயே அவர் பொண்டாட்டியை கொன்னது யாருன்னு மனசாட்சியோடு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே குணசேகரன் போதும் நிறுத்துன்ற மாதிரி கோவமாக முறைச்சி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஜீவானந்தத்தை பிடிக்கணுன்ற விதமாக அவருக்கு கால் பண்ணியிருக்காங்க போலீஸ், ஸ்பீக்கரில் போட்டிருக்காங்க. அவர் மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஜனனி ஒரு பக்கம் சன்ட்டு இது பண்ண வர அவங்க வாயை வந்துட்டு அறிவுக்கரசி மூடுறாங்க. இங்கே ஜீவானந்தம் ஏதோ பீச் கிட்டே நின்றுட்டு, இங்கே பாருங்கள் மேடம், நான் ஒரு சிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கேன், அதனால வந்துட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணாதீங்க, நான் உங்களை எங்கே இருக்கேன் என்ன ஏதுன்னு எதுவும் சொல்ல முடியாத நிலமையில இருக்க வச்சிடறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா போலீஸ் அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குது, இவங்க கிட்ட சைடில் தான் ஏதோ தப்பு இருக்குன்ற மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் முடிவு பண்ணுறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதையெல்லாம் தாண்டி ஈஸ்வரியை இந்த நிலைமை கொண்டு வந்ததுக்கு காரணம் குணசேகரன் தான்றதை நிரூபிப்பாங்களா ஜனனி, அதை வந்துட்டு இது பண்ண முடியுமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.